என்னும் மேலாக அன்பு உடன்பிறப்புகளை தந்தை பெரியார் வடித்த கொள்கையை பேரறிஞர் அண்ணா வகுத்த பாதையை என்னால் கட்டி காக்கப்பட்ட இனமான உரசத்தை ஓங்கி ஒழிக்க செய்து கம்பீரமாக கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமர செய்திருக்கும் தந்தை மு க எண்ணி எண்ணி என்னுடைய நெஞ்சம் பெருமிதம் கூறுகிறது ஸ்டாலின் என்றாலே உழைப்பு உழைப்பு துறைப்பிட்டார் கழக கிழப்பணியில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாய் அயராது உழைக்கும் திராவிட செம்மராய் இந்தியாவின் முன்மாதிரி முதல்வராய் நல்லுலகம் போற்றும் நாயகராய் விளங்குகிறார் சமத்துவம் சகோதரத்துவம் சமூக நீதி இவற்றின் பாதையில் கழக ஆட்சியை அவர் மிகச்சிறப்பாக வழிநடத்துகிறார் இனமானம் ஒழிமானம் யமரியாதை கண்கோல் காட்டும் அவரது கடமை உணர்வை கண்டு நான் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் வாழ்க பெரியார் நாவின்